இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறது ரொம்ப ஒரு ஹாட் டாபிக். எல்லாருமே இந்த க்ளூட்டன் ஃப்ரீ டயட் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்க காதுக்கும் அந்த விஷயம் வந்திருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கறத வந்து ஷேர் பண்றேன் உங்களுக்கு. ஸோ க்ளூட்டன் அப்படிங்கிறது வந்து ஒரு புரதச்சத்து. இது எதுலெல்லாம் இருக்கும்னா கோதுமை, பார்லி, அதுக்கப்புறம் ரை அப்படின்னு சொல்லுவாங்க, RYE, ரை அப்படிங்கிற ஒரு கிரெயின் அப்ராட்ல ரொம்ப ஃபேமஸ். அதுல வந்து நிறைய பிரெட் எல்லாம் பண்ணுவாங்க அண்ட் அதுல பிஸ்கெட்ஸ் கூட பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி, அதாவது wheat, barley, rye products and plus பார்லியுமே வந்து ஃபர்மெண்ட் பண்ணி அந்த மால்டட் பெவரேஜ் அது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நம்ம பாலில் கலந்து குடிக்கக்கூடிய சில பவுடர்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதோட இன்கிரீடியன்ட் லிஸ்ட்ல பார்க்கும்போது இது மால்டட் பெவரேஜ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மால்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலும் நீங்க கண்டிப்பா ரொம்ப கேர்ஃபுல்லா அதுல என்ன எழுதியிருக்கு, இன்கிரீடியன்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு கிரெயின்லயும் இருக்கு, அது பேர் வந்து குஸ்குஸ். அது கொஞ்சம் ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க. முக்கால்வாசி இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து சாலடுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த 4 கிரெயின்ஸ்ல வந்து உங்களுக்கு இந்த க்ளூட்டன் இருக்கு, க்ளூட்டன் கிளைடன் அப்படிங்கிற புரதச்சத்து வந்து இருக்கு. அண்ட் சில பேருக்கு இது ஒத்துக்க மாட்டேங்குது. So what happens is a lot of people have gastric issues and gluten வந்து அவங்களுக்கு சென்சிட்டிவ் அப்படிங்கிற விஷயமே தெரியாம அவங்க ரெகுலரா அவங்களோட டயட்ல வந்து கண்டினியூஸா பிஸ்கெட்ஸ் எடுத்துப்பாங்க, சப்பாத்தி, காக்ரா, இல்லை சாட் ஐட்டம்ஸ் போய் சாப்பிடுவாங்க. அப்புறமா கோதுமை பிரெட், நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கோதுமை பிரெட் எந்த அளவுக்கு ஹெல்த்தி அப்படின்ட்டு. ஸோ எனக்கு மைதா பிரெட் வேண்டாம், கோதுமை பிரெட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி ரெகுலரா வீட்டுல சாப்பிடக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கோதுமை தோசை, கோதுமை உப்புமா. அதுக்கப்புறம் பார்லி வந்து உடம்புல வந்து வாட்டர் ரிட்டென்ஷன் இருக்கு அப்படின்னா பார்லியை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை குடிப்பாங்க, இல்ல பார்லியை சாதம் மாதிரி பண்ணி அதை சாப்பிடுவாங்க. ஆனா இந்த க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எதுவுமே அவங்களுக்கு சூட் ஆகாது. அண்ட் முக்கால்வாசி அந்த சிம்டம்ஸ் என்னவா இருக்கும், எது நம்ம உஷாரா பார்த்துக்கணும் அப்படின்னா ப்ளோட்டிங், ஸ்டமக் வந்து நல்லா ப்ளோட் ஆயிரும், என்னதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் தொப்பையே குறையாம இருக்கிற விஷயம். அடுத்து வந்து நிறைய நீர்த்தேக்கம், வாட்டர் ரிட்டென்ஷன் அப்படின்னு சொல்றது. ஸோ தூங்கி எழுந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எல்லாம் ரொம்ப பஃபியா இருக்கும், கண்ணுக்கு கீழே எல்லாம் பஃபினஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. என்னடா நம்ம இவ்வளோ எக்ஸசைஸ் பண்றோம், டயட்டிங் பண்றோம், still there are no results அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப வரிடா இருப்பீங்க. So probably next time water retention of bloating or heaviness இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா இந்த ஆஸ்பெக்ட் பத்தியும் யோசிச்சு பாருங்க. Okay, another thing is feeling very dull. எப்போ பார்த்தாலும், அதாவது நைட் நல்லா தூங்கினாலும் காலையில பார்த்தீங்கன்னா அவ்வளோ டயர்டா ஃபீல் பண்றது, தூக்கமா வர்றது, அப்புறம் எந்த நேரமும் ஒரு டயர்ட்னஸோட சுத்திட்டு இருக்கிறது, அப்புறம் பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது you just feel so dull headed and ஏதாவது ஒன்று படிக்கணும்னு நினைச்சாலோ இல்லை எதையோ ஒன்று நம்ம மெமரிலேருந்து கொண்டு வரணும்னு நினைக்கும் போது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்ததுன்னா please be careful. Next is நிறைய அக்னே, எக்கச்சக்கமா பிம்பிள்ஸ் வருது இங்க அப்பர் பேக்ல, ஃபேஸ்ல, அது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ், இப்போ சோரியாசிஸ் இருக்கலாம், டெர்மடைட்டிஸ் இருக்கலாம், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ், இல்லை தலையில கட்டி வர்றது, அடிக்கடி நிறைய பஸ்ஸோட கட்டி எல்லாம் வந்து வர்றது, அப்புறம் மைக்ரைன் ஹெடேக்ஸ், அதுக்கப்புறம் fissures and also a lot of auto immune related diseases. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதுக்கும் அந்த க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டிக்கும் கனெக்ஷன் இருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகே, அண்ட் க்ளூட்டன் ஃப்ரீ டயட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, இல்லை ஃபுல் டெஸ்ட்டும் பண்ணிட்டு சில பேருக்கு வந்து சீலியாக் டிசீஸ் இருக்கு, இது வந்து ஒரு இம்யூனிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு சீலியாக் டிசீஸ் இருக்கு, அதனால கோதுமை சம்மந்தப்பட்ட எந்த இதுவும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க, கோதுமை பார்லி எல்லாமே. ஆனால் the easiest thing is idli, dosa, idiyappam, appam, uttapam, அதுக்கப்புறம் மில்லட்ஸ், நம்ம சிறுதானியம் இல்லை எல்லாத்துலயுமே வந்து க்ளூட்டன்ங்கிறது சுத்தமா கிடையாது. யூஸ்வலா சீலியாக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுல தான் க்ளூட்டன் ஃப்ரீ டயட்ஸ் எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ டாக்டர்ஸ் வந்து நிறைய டெஸ்ட்லாம் பண்ணி சம்டைம்ஸ் ஈவன் இன்டெஸ்டைனல் பயாப்சி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா they will tell இந்த மாதிரி சீலியாக் டிசீஸ் இருக்கு அப்படிங்கிற டயக்னோசிஸ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டா க்ளூட்டன் ஃப்ரீ டயட்ஸ் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நான் சீலியாக் க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது சீலியாக் டிசீஸ் கிடையாது, ஆனா சில பேருக்கு கோதுமை, பார்லி இந்த மாதிரியான ஐட்டம் இதெல்லாம் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து அந்த கேஸியா இருக்கிற ஃபீலிங் போயிடும், மைக்ரைன் போயிடும், அதுக்கப்புறம் ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ் கம்ப்ளீட்டா ரிசால்வ் ஆயிரும், வாட்டர் ரிட்டன்ஷன் எதுவுமே இருக்காது, இமீடியட் ரிசல்ட்ஸ் வரும். அண்ட் அதே திருப்பி அவங்க இதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த சிம்டம்ஸ் கம் பேக். ஸோ இவங்களுக்கு வந்து நான் சீலியாக் க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். And other aspect is wheat allergy, அது வேற கேட்டகரி. ஆனா வீட் அலர்ஜிக்குமே அலர்ஜி டெஸ்ட்ல வந்து அது காமிக்கும். அப்படி காமிச்சதுன்னா கண்டிப்பா இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ பேசிக்லி ஓட்ஸ் பத்தி எல்லாருமே கேட்பாங்க. Oats also is something that one should be careful about. ஏன்னா ஓட்ஸ் as such அதுல க்ளூட்டன் கிடையாது. ஆனா நம்ம ஒரே ஃபேக்டரியில இந்த ஓட்ஸும் போய், அதாவது வீட், ஓட்ஸ், பார்லி இதெல்லாம் ஒரே ஃபேக்டரியில ப்ராசஸ் பண்றாங்கன்னா அந்த கிராஸ் கண்டாமினேஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ஓட்ஸ்ல க்ளூட்டன் கிடையாது, பட் ஒரே ஃபேக்டரியில ப்ராசஸ் பண்ணும்போது கிராஸ் கண்டாமினேஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ க்ளூட்டன் ஃப்ரீ ஓட்ஸ் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் டூ மச்சா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நம்மளோட south Indian food, idli, dosa இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். ரைஸ் வெரைட்டிஸ்ல, அதுக்கப்புறம் மில்லட் வெரைட்டில சுத்தமா இது கிடையாது. பட் ஒரு ப்ராசஸ் ஃபுட் வெளியில இருந்து வாங்குறோம் அப்படின்னா நீங்க கண்டிப்பா லேபிள்ஸ் படிக்கணும். ரீசன் பீயிங், நான் வந்து few years back ragi flakes அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ரொம்ப ஹாப்பியா கார்ன்ஃபிளேக்ஸ்ல ராகி எல்லாம் கலந்து வருது அப்படின்னு சொல்லி ஜாலியா அதை வாங்கிட்டேன். சாப்பிட்டு உங்களுக்கு என்ன சொல்றது, அன்னைக்கு ஈவினிங்குள்ள by evening I had severe stomach pain. என்னால் உட்கார்ந்து வேலையை பண்ண முடியல, அந்த அளவுக்கு வலி இருந்தது. அதுக்கப்புறமா தான் அந்த லேபிள் என்னன்னு போய் அந்த டப்பா பார்த்தா அதுல கோதுமையும் ஆட் பண்ணியிருந்தாங்க, அதுல க்ளூட்டன் ஆட் பண்ணியிருந்தாங்க. So ragi is a millet, மில்லட்ல க்ளூட்டன் இல்லை, ஆனா அதை வந்து கொஞ்சம் கோதுமை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஃபிளேக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ட்ரிகர் ஆகி ரொம்ப சிவியரா இருந்துச்சு problem. So please be very careful about food labels. Okay, and anyone who's done all sorts of dieting, exercise and still அவங்களுக்கு வந்து தொப்பை குறையலைன்னா கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு டயட் போகும்போது எப்போதுமே ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க, இல்லை டயட்டிஷியன்ட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. And there is a reason, ஏன்னா we have seen remarkable results, skin related issues, autoimmune diseases, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும்போது we have given gluten free diets and we've seen superb results. In fact, நிறைய பேருக்கு காரணமே இல்லாம ஹெச்பி, அதாவது ஹீமோகுளோபின் லெவல்ஸ் ரொம்பவும் கம்மியா இருக்கும். அன்எக்ஸ்பிளைன்ட் அனீமியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன பண்ணியும் எனக்கு அயனே பூஸ்ட் ஆகல, அவ்வளோ அயன் டேப்லெட் சாப்பிட்டேன், இது பண்ண அது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது டயட்ல இருந்து ரிமூவ் பண்ணும்போது, இந்த க்ளூட்டன் வெரைட்டிஸ் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணும்போது அவங்களுக்கு அப்சார்ப்ஷன் இன்னும் பெட்டரா இருக்கு, அயன் லெவல்ஸ் நார்மலுக்கு வந்துருது. ஓகே, ஸோ கண்டிப்பா இதை பத்தி நீங்க யோசிங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா I think you should consider taking a consult.